கணேசாய நமக. முருகா சரணம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. சமரச சுத்த சன்மார்க்கத்தின் முதன்மையான முதல் கொள்கையை பற்றி விரிவாக காண்போம். கடவுள் ஒருவரே என்றறிய வேண்டும். இதுவே முதல் கொள்கை. கடவுள் ஒருவரே. அவர் ஜாதியும் மதமும் சமயமும் கடந்து ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெரும் ஜோதியாயிருக்கின்றார். அவர் அன்பையும் கருணையையும் மட்டுமே தனது வழிபாடாக ஏற்கின்றார். உருவமாயும் அரு உருவமாயும் அருவமாவும் சொரூபமாவும் ஒருவரே உள்ளார். கடவுள் இருவர் என்றும் மூவர் என்றும் ஐவர் என்றும் கூறுவது உடலுக்கு உயிர் இரண்டு மூன்று என்பது போலாகும். நன்றி.